இது இப்போ என்னென்னால் எங்களுக்கு காசு தான் சரியான பிரச்சனையாக இருக்குது நான் நேற்று வரைக்கும் நான் எல்லாேருடையுமே ஃபைவ் தௌசண்ட் கேட்கறது நான் சரியான ஓப்பன் அப்படியே ஐயாயிரம் ரூபா காசு ஒரு ஆளுக்கு அது சரியாக தாங்கலாமல் இருக்குது பட் நகரன் எங்களுக்கு ஆக்கள் பிரச்சனை இல்லை இப்ப கிணச்சி ஃபுல்லா ஆக்கல் லிஸ்ட் ரெடி கட்டுறதே காசு இல்லை அது மாதிரி இப்ப பவுனியா இப்ப தான் கால் பண்ணி சொல்லி இருக்கோம் இல்ல சொல்லி ஆளாளுக்கு நீங்க உங்களை ஐயாயிரம் ரூபாய் போடுங்க அது வேண்டி நாங்கள் இதுக்காக இந்த கார் பிரேக் டவுன் ஆயிட்டு அதோ அஞ்சு லட்சம் ரூபாய் காசு வச்சுக்கா ஸ்கிரீன்ஷாட்டும் பாத்துருப்பீங்க நீங்க அந்த காசு எடுத்துதான் பிரச்சனை அருண்லிங்கம் பேர்

கதைக்கிறதுக்கு எப்பவுமே தயாராக இருக்குது கதைக்கிற சில விஷயம் பார்த்துருப்பீங்க நான் எல்லாமே ஸ்டாட்டிஸ்டிக்ஸோட தான் கதைக்கிறேன் எடுத்து பார்த்தா வடக்கு சபைக்கு சரியான குறைவாக தான் வருது வடக்கு சபைக்கு நான் இப்போ எஜுகேஷனை பார்த்தா நாலு தசம் அஞ்சு வீதம் தான் மொத்தத்திலேயே நாலு தசம் அஞ்சு தான் நாங்கள் யாருக்கு வந்து தந்திருக்கீங்கன்னா கிழக்கு மாநிலத்துக்கு அஞ்சு தசம் நாலு வீதம் இப்போ விவசாயத்துறை எடுத்து பார்த்தா சைபர் மற்றது இப்ப சுற்றுலாத்துறை எடுத்துக்கு மேஜர் இன்வெஸ்ட்மெண்ட் ப்ரொஜெக்ட்னா அந்த புத்தகத்தை பற்றி கேட்டா ஒருத்தருக்கு பதில் சொல்றாங்க பாத்தீங்கன்னா மீன்பிடிக்கு நாலு லட்சத்தி எண்பது நானூத்தி எண்பது மில்லியன் இருக்குன்னு சொல்லி அந்த புத்தகத்துல இருக்கு அமைச்சர்கிட்ட கேட்டா அமைச்சராக பதில் சொல்றாரு அந்த காசு அமௌண்ட் ஆனா சொல்றாரு இப்ப குறியட்டுவானுக்கு தன்ட் பௌத்தலிக சல்ல அஞ்சு பில்லியன் அல்லது அஞ்சு பில்லியன்ல அஞ்சூறு மில்லியன்ல தான் கொடுத்துருக்கேன் சொல்லி சொல்லியிருக்கேன் இப்போ அந்த புத்தகத்திலையும் இல்லை மேஜர் இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராஜெக்ட்ல இருநூற்றம்பது மில்லியன் தாண்டின சகலரையும் அந்த புத்தகத்தில் இருக்கணும் என்றால் அரசாங்கத்தின் இதுவும் படிச்சுச்சு இருக்கணும் பண்றதால நான் நினைக்கிறேன் இந்த முறை தச்சமயம் வெல்லாத இடங்கள்ல ஒரு தமிழ் கட்சி ஒன்று வெள்ளுமா இருந்தா அவைக்கு நாங்கள் சப்போர்ட் கொடுக்கறதுக்கு தயாராகும் தச்ச எனக்கு மெஜாரிட்டி இருந்து வேற ஒரு தமிழ் கட்சி சேர்ந்தா காணும்ன்ற நாங்கள் அதோட செய்யறதுக்கும் இருக்கும் முக்கியமாக கஜேந்திரமார் போன வந்து பெண்ணோட வடிவாக காதைக்கிறது அது மாதிரி டிஎன்ஏம்ஸ் நேரங்கள வடிவா கதைக்கிறது அப்படி தமிழர்ன்ற இதுல நான் ஒற்றுமையா அணிக்கிறதுக்கு எப்பவுமே தயாரா இருக்கு இது மட்டுமில்ல பாராளுமன்றத்தில் ஆர் எம்பி மாதிரி இருக்கிறோம் அதில் மூன்று பேர் தமிழ் தேசிய கட்சியில நிற்கிறோம் தமிழ் தேசியம் கதை நான் வந்து ஸ்ரீதரன் ஐயா வந்து கைந்திரமே பொன்னம்பலம் வந்து கயந்திரமேர் பொன்னம்பலம் வந்து இவங்க எனக்கு என்ன யாராவது பிடிக்காட்டி நீங்கள் இன்னொரு தமிழ் கட்சிக்கு வாக்களிக்கிறது நெல்லமன் நினைக்கிறேன் அதான் எந்த அபிப்பிராயம் கட்சிகளாக இருக்கக்கூடிய கட்சிகளுக்கு வேட்பாளர் பட்டாக்குள் வைப்பதாக ஒரு பரவலான செய்தி இருக்கிறது உங்களோட சுயேட்சை குழுவாக இருக்கிற காரணத்தினாலும் முதலாவது உள்ளூராட்சி சபை தேர்தல் என்பதனாலும் வேட்பாளர் பற்றாக்குற அது போதுமான வேட்பாளர்கள் இருக்கிறார்களா இது என்னென்றால் எங்களுக்கு தான் சரியான பிரச்சனையாக இருக்கு நான் நேற்று வரைக்கும் நான் சரியான ஓப்பன் ஆனால் இப்போ முன்னாள் போராளிகள் மற்றது கூலித்துறை செய்தாக்கள் எல்லாரையும் நாங்கள் வினாச்சிருக்கிறோம் அதுல அப்ப அவர் ஐயாயிரம் ரூபா கேக்கல எனக்கு இந்த விடிய ஒரு கோலுண்ட வந்து சரியான கவலையான விஷயம் என்றால் டாக்டர் நான் தென்மராட்சியிலிருந்து காய்க்கிறேன் ஒரு டூ தௌசண்ட் பேங்க்ல இப்ப போடுறதுக்கு நிக்கிறேன் அப்போ நான் சொன்னேன் நீங்க எந்த இல கேட்கறதுக்கும் இல்லை நாங்கள் ஒன்றுலேயுமே இன்னும் எடுக்க இல்லை எங்களை ஆனால் நான் ரொம்ப இந்தியான் நேட்டியான் கூலி சம்பளத்தில் ரெண்டாயிரம் இருக்குது போடுறதுக்கு நாங்கள் சரியான கவலையாக இருந்தது இப்போ ஒன்று ரெண்டு பேர் இப்போ தந்திருக்கணும் இப்போ நாங்கள் கிட்டத்தட்ட ஆறு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபா அஞ்சு பேசக்கூடிய காசை கட்டியிருக்கணும் எங்கள் ஃபியேச்சர்க்குள் வந்தபடியே ஐயாயிரம் ரூபா காசு கூட அது சரியாக தாங்கிடாமல் இருக்குது பட் நகரன் எங்களுக்கு ஆக்கள் பிரச்சனை இல்லை இப்போ கிணச்சி ஃபுல்லாக லிஸ்ட் ரெடி கட்டுறதுக்கு காசு இல்லை அது மாதிரி இப்போ பவுனியா இப்போ தான் பண்ணி சொல்லி இருக்க முடியாது சொல்லி ஆளு நீங்கள் உங்களை ஐயாயிரம் ரூபாய் போடுங்க இங்கே அது வேண்டி நாங்கள் இருக்கிற இந்த கார் பிரேக் டவுன் ஆகிட்டு அவர் அஞ்சு லட்சம் ரூபாய் ஸ்கிரீன்ஷாட்டும் பாத்துட்டு இருக்க நீங்கள் அந்த காசு எடுத்து தான் இல்ல கட்டி பட் ஆயிரம் சார் பிரச்சனை ஆட்கள் பிரச்சனை இல்லை காசு எங்களுக்கு எங்களுக்கு அந்த கட்டுப்பணம் அது ஐயாயிரம் ரூபா சேர்ச்சை குழுவுக்கு தாங்க அது அவ்வளவு பெரிய அமௌண்ட் கூட அண்மையில் உங்களுடைய பாராளுமன்ற உரையின் போது ஒரு குறிப்பிட்ட பெண்ணினுடைய பெயரை குறிப்பிட்டு விபச்சாரம் செய்வதாக சொல்லப்பட்ட விவகாரம் இப்பொழுது மிக முக்கியமான பேசுபொருளாக மாறி இருக்கிறது சட்டத்தரணி சுவஸ்திகா மீது நீங்கள் எழுதியிருந்த முகப்புத்தக பதிவுக்கு எதிராக ரத்நாயக்க பாராளுமன்ற நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறான் இது தொடர்பான உங்களுடைய ரெண்டு விஷயம் கேட்டீங்க முதலாவது நான் பேச்சல் அந்த பாராளுமன்ற கயிற்கு சிறப்புரிமை இருக்கும் வழியில் நான் கருத்துக்கொள்ளி பிரச்சனை அதை நான் ஷோட்டா சொல்றேன் அதுக்குரிய ஆதாரங்கள் என்கிட்ட இருக்கு சட்ட நடவடிக்கை எடுக்கலாம் அதுக்குரிய ஆதாரங்கள் என்கிட்ட இருக்கு மூலாவது ரெண்டாவது சுவஸ்திகா அருண்லிங்கமா நீங்கள் பண்ணேற்க அவ சம்பந்தமா நான் எந்த பாராளுமன்றத்துல எந்த இதுவும் இது வரைக்கும் நான் கதைக்கலை பாமல் ரத்நாயகன் அந்த பாராளுமன்ற இதை கேளுங்க வடிவா அவர் சொல்லியிருக்கார் அந்த கன்சார்ட்டில் பதிவாயிருக்கு அந்த அந்த கன்சார்ட்டில் பதிவாக இருக்கிறத ரிமூவ் பண்ண சொல்லித்தான் அவர் கேட்டிருக்காரு அன்பு நான் பாரிமன்றில் கதைக்கிறேன் நான் இல்லாத நாட்களில் வேறு யாரோ ஒரு ஆள் அவை பற்றி ஏதோ கன்சார்ட்டில் கதைச்சிருக்கேன் நம்போட கன்சார்ட்டில் கதைக்கிறது தான் பாராளுமன்றத்தில் கன்சார்ட்டில் ரிமூவ் பண்ணலாம் அப்போ நான் முகப்புத்தகத்தில் போடுறவங்க போட்டால் அதை இருந்து நீக்க நிற்கிறா அதை நான் இது கௌசலாக காட்டு நான் திரும்ப திரும்ப கேட்டு நான் அந்த இதை அதில் சொல்லிக்கிறேன் கன்சார்ட்டின்னு இவர் கிரிம கீழம் அப்படி இல்லைன்னு அப்படின்னு சொல்லி தான் போட்டிருக்காரு

இப்போ அதை நாங்கள் ஒரு ஒரு லிமிட் பண்ணனும் இப்போ நாங்கள் ஒரு உதவியு சொல்லி காட்டு வீடியோ கோடே கல்லாத்து இப்போ பத்து பேர் வந்து ஒரு ஆளுக்கு உதவி செய்யணும் உங்களுக்கு தெரியும் சில வைத்தியசாலையை பற்றி கதை போயில் ஒரு சிடி மிஷினுக்கு பத்து பேர் ஃபன் பண்ணிக்கணும் உங்களுக்கு தெரியும் மன ஒரு சிடி மிஷினு தான் ரெண்டு அப்படி அப்படியானதை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணணுமே நினைக்கிறேன் ஒரு சமூக பொறுப்போடு தான் கேச்சுன்னா மற்றபடி யாரோடயும் தனிப்பட்ட கோமில்லை யாரும் தெரியாது சம்பந்தப்பட்ட ஒரு ஆள் என்னோடய சாவாச்சி ஒரு நாள் வந்து படவும் எடுத்துருக்கு எனக்கு அப்போ கூட வேறு டியூட்டி ப்ரெண்டு தெரியாது அண்ணா மகளோட எடுக்கிற ஒரு ஃபோட்டோ ஒன்று நான் சரி என்று எடுத்துகிறேன் யாழ்ப்பாண மாநகர சபையின் முதல்வர் பலர் யாரும் நாங்களோட ஒழிக்கிறே இல்ல இப்ப நாங்கள் காமராஜர் மாதிரி ஒரு மானத்தை பார்த்து கொண்டு இருக்கிறேன் இந்த முறையும் சொல்றேன் உங்களுக்கு என்ன ஒரு ஓப்பனாண்டு உங்களுடைய வடக்கு மானசபையில் இல்ல சரி ஐயா தன்னுடைய நீதித்துறையில இருந்து விலக்கு வர என்னோட தான் நிப்பார் அவர் என்னோட நிப்பார் இல்ல நான் அவரோட நிப்பேன் எங்களுடைய கட்சிக்கும் அவர் தலைவராக நாங்கள் அவரை தான் எடுத்துக்கொள்வோம் உங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினரிமை இப்பொழுது சவாலுக்கு உட்படுத்தப்பட்டிருக்கிறது மே மாசம் அது தொடர்பான வழக்கு நீதிமன்றத்துக்கு வருகிறது அது தொடர்பான உங்களுடைய நிலைப்பாடு அது என்ன நான் தெளிவாக சொல்றேன் செப்டம்பர் மாதம் அதை போட்டு நான் ஃபேஸ்புக்ல நீங்க பாத்தீங்கன்னா செப்டம்பர் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி என்ன டிஸ்குவாலிஃபை பண்றேன்னு சொல்லி ரிஜெக்ட் பண்றேன்னு கடிதம் அடிச்சிருக்கோம் அதை விட அது சம்பந்தமான வழக்கு போய் அது அந்த ஒவ்வொரு ஸ்டேஜ் என்று சொல்றது அதாவது அவர் வழக்கு போட்டா நாங்கள் பதிவு சொல்றது அது வேண்டாம் அதுக்குரிய ரெண்டாவது இன்னொரு ஆக்ஷன் அப்படி அஞ்சாம் மாதம் இருபத்தெட்டாம் தேதி வரைக்கும் ஒரு ஸ்டேஜ் எடுத்திருக்கணும் அப்ப நான் அந்த லோயர்கிட்ட கூட சொன்னேன் நான் என்னென்றால் நீங்க அது இதுல பெருசாக நாங்கள் பொறி பண்ண தேவையில்லை என்னடா நான் எப்படியும் மாகாண சபை வரைக்கும் அது நான் முதலே சொல்லியிருந்தேன் அப்போ மற்ற சில பேர் சொல்லியிருந்தேன் என்னடா நாங்கள் அந்த வழக்கால தான் நான் விடுறேன்னு உங்களுக்கு தெரியும் நான் சென்ட்ரல் காலேஜ் இந்த வழியால் வந்தவன் சொன்னான் ரெண்டு சீட் வின் பண்ணுறேன்னு நினைச்சுக்கொள்ளுவோம் எனக்கு ரெண்டரை வருஷம் கோஷ்டி ஆகிய ரெண்டரை வருஷம் முதலே சொன்னான் നിങ്ങൾ നിങ്ങ എന്നെയിര കൂടാമൊഴുതുകൊണ്ട ഒരു കോവം ഇല്ല ഉണ്ട കരുത്ത നാ മറിക്കേണ്ട അത് ഉപരി പ്രചനയും ഇല്ല എന്നെ വരണ്ടാലും നല്ലത് ഉമ്മയാനേ കൊണ്ട് ജോലി ചെയ്യുന്നത്